Good morning, B N I. Uh, firstly, I would like to thank uh, the executive directors of uh, B N I Virudhunagar and Sivakasi, Mister Shiva and uh, Kaliraj, for having me here. And I would also like to thank uh, Kanchana, the regional uh, admin and head, uh, taking care of all the operations. Basically, எனக்கு virudhunagar Sivakasi வந்து it is very close to my heart. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் குப்பை கொட்டின இடம்னு வேணா சொல்லலாம். இந்த ரெண்டு இடமும் நிறைய குப்பையெல்லாம் கொட்டலை, கொஞ்சம் படிச்சு கிழிச்சு அந்த குப்பையை மட்டும் கொஞ்சம் கொட்டிட்டு போனோம்னு நினைக்கிறேன். I am an alumni of Mepco Schlenk Engineering College, Sivakasi. இன்னைக்கு வந்து I am on my way on my way from Trichy to Sivakasi வரும்போது விருதுநகரில் தான் வந்து டீ டூர் பண்ணி I took the right and came to Sivakasi. அப்போ அந்த அமத்தூர், அதுக்கப்புறம் வரிசைக்கு அந்த ஒவ்வொரு ஊரும் வந்து வரும்போது கன்னிசேரி, இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று வரும்போது it was some fond memories for me from my nineties life. Mepco Schlenk Engineering College வந்து நிறைய எவ்வளோ பேர் இங்கே அலுமினி இருப்பீங்கன்னு தெரியல. அங்கே ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறார், இப்போ ரியல் எஸ்டேட் வந்திருக்கிறார், அவரை இப்போ பார்த்தேன். It was like a NASA concentration camp then. இப்பவும் அப்படிதான் நினைக்கிறேன். It was very strict college. Nineteen ninety three ninety செவனில் படிக்கும்போது வந்து அது ஒரு பெரிய அஹ், கஷ்டமாவே தான் இருந்துச்சு. என்னடா காலேஜ் லைஃப் ஸ்கூல் லைஃப்பை விட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க அப்படின்னு நினச்சிட்டு. But it molded me as a individual, it molded me as a leader. Today, whatever I am, I am really indebted and grateful to the institution Mepco Schlenk Engineering College and all the faculties out there, and especially the discipline that they actually uh, created uh, in within us. So fast forward, uh, in like, uh, almost uh, thirty years, we are in B N I, which again people may, அவர் சொன்ன மாதிரி people may mock at, இது என்ன அட்டண்டன்ஸ் எல்லாம் வந்து போடுறீங்க, ஏன்னா வந்து ரேங்க் கார்டு மாதிரி வந்து டிராஃபிக் லைட் எல்லாம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து பார்க்கும்போது it molds us as better businessman. When it comes to business, especially when it comes to business growth, there are only five ways to grow any business. Number one என்னன்னா, நம்ம பிசினஸை grow பண்ணணும்னா நிறைய லீட்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணணும். நம்பர் ஒன், இதுதான் வந்து நம்ம business growthக்கு நம்ம எடுக்கக்கூடிய முதல் step. According to a, a survey, according to a survey, the result of that survey showed that ninety-one percentage of the people believe that referral marketing is the number one lead generation tool in the entire world. நூத்துல நூத்துல தொண்ணூத்தி ஒரு பேர் வந்து சொல்றாங்க ரெஃபரல் மார்க்கெட்டிங் மாதிரி ஒரு நல்ல லீட் ஜெனரேஷன் டூல் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு. இது ஒண்ணு. உலகத்திலே வந்து இந்த ரெஃபரல் மார்க்கெட்டிங்கை bni மாதிரி பண்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து இல்லை. So forty one years இந்த ஜான்வரி எயிட்டோட நம்ம ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். World's largest referral organisation. Of course there are and there will be lot of copycat organisations வந்து நிறைய வரும், இன்னும் நிறைய வரும், போட்டியான ஆர்கனைசேஷன்ஸ் வரும். ஆனா நம்ம வந்து ராஜாவா இருக்கிறோமா இல்ல ராஜாவை பார்த்து காப்பி அடிக்கக்கூடிய கூஜாவா இருக்கிறோமா, அதாவது புலியா புலியா இருக்கிறோமா இல்ல பூனையா இருக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்பர் ஒன், நீங்க வந்து லீட் ஜென்ரேஷன் நிறைய வந்து பண்ணணும். B N I is a foolproof mechanism. Number two என்னன்னா கன்வர்ஷன் ரேட். இப்போ வெறும் லீட்ஸ் மட்டும் வந்தா போதுமா என் பிசினஸ்க்கு? வெறும் ஃபோன் கால்ல வந்து என்கொயரி மட்டும் வந்து பண்ணா போதுமா அப்படின்னு சொன்னா பத்தாது. அந்த என்கொயரிஸ் எல்லாம் வந்து பிசினஸா வந்து நமக்கு கன்வெர்ட் ஆகணும். அப்ப அந்த பிசினஸா கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா ரெண்டாவது விஷயம் முக்கியமானது என்னன்னா உங்களோட கன்வர்ஷன் ரேட். நூறு பேர் எனக்கு கால் பண்றான்னா அதுல பத்து பேர் என்கிட்ட ஜாமான் வாங்குறான், பத்து பேர் என்கிட்ட சர்வீஸ்க்கு வரான் அப்படின்னு வந்து சொன்னா பத்து பர்சன்ட் என்னோட கன்வர்ஷன் ரேட். இப்போ bni பொறுத்த அளவுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் டீம்னுடைய ஒரு அங்கமா வந்து இருக்கிறீங்க. இந்த மார்க்கெட்டிங் டீம்ல உங்களோட இருக்கக்கூடிய மற்ற ஃபெல்லோ மெம்பர்ஸ் எல்லாம் யாரு அப்படின்னு வந்து பார்த்தா they are all business owners. அப்ப பர்சனலா வந்து ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க, பர்சனலா உங்களை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சந்தோஷ் வந்து இருக்கிறார் திருப்பூர்ல இருந்து. ஏதாவது ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணணும், ஜெனரேட்டர் பண்ற யாராவது தெரியுமா அப்படின்னு வந்து சொன்னா எனக்கு வேற யாருன்னு யாருமே மைண்டுக்கு வர மாட்டாங்க எக்ஸப்ட் சந்தோஷ். இப்ப எங்களுக்கு திருநெல்வேலியில bni கொண்டாட்டம்க்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. நம்ம இந்தியாவினுடைய national event I N C twenty twenty three மகாபலிபுரத்துல வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி கொடுத்தாரு. You can see Santhosh there, right? So இப்போ வந்து கன்வர்ஷன் ரேட் அதிகமா இருக்கு, ஏன்னா பர்சனலா ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படிங்கிறதுனால. இப்ப நம்ம வந்து ஒரு சட்டை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம ரெகுலரா ஒரு கடையில போய் எடுப்போம். நம்ம ஃப்ரெண்டு யாருக்காவது வந்து சட்டை தேவைப்படுது, அல்லது வந்து சுடிதார் தேவைப்படுது, சாரி தேவைப்படுது, நகை தேவைப்படுது அப்படின்னு வந்து சொன்னா நமக்கு யார் நல்லா தெரியுமோ அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணி கூட்டிட்டு போவோம். So sales conversion is getting conversion rate வந்து ஜாஸ்தி ஆகுது. அதுவும் bni மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா வந்து ஒரே கஸ்டமருக்கு நிறைய விற்கிறது, ஒரே கஸ்டமருக்கு நிறைய விற்கிறது, which means number of transactions வந்து கூட்டுறது. ஸோ bniல உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா டீம் மெம்பர்ஸும் உங்களுக்கு தரக்கூடிய ரெஃபரன்ஸை நீங்க பிசினஸா கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அந்த பிசினஸை நீங்க தக்க வைக்கிறதுக்கு தொடர்ந்து நல்ல ப்ராடக்டையும் நல்ல சர்வீஸையும் கொடுத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து கூட்டலாம். நாலாவது வந்து அந்த டிரான்சாக்ஷன் வேல்யூ வந்து கூட்டுறது. என்கிட்ட வந்து முந்நூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிடுறதுக்கு ஒருத்தன் வரான்னா அவனுக்கு பிரியாணியும் plus chicken sixty five plus ஒரு டெண்டர் கோகோனட் புட்டிங்கோட சேர்த்து நான் வித்துட்டேன் அப்படின்னு சொன்னா முந்நூறு ரூபா பில்லு இப்போ ஐநூறு ரூபா ஆகும். இப்போ இருநூறு ரூபா எனக்கு பில்லு அதிகமா வந்து வரும். அப்படிங்கும் போது எனக்கு business க்ரோ ஆகுது. ஸோ சேம் திங், இப்போ நீங்க ஒரு பொருளை விற்கிறதுக்கு பதிலா இப்போ உங்க சாப்டர்ல நிறைய மெம்பர்ஸ் வந்து அதே மாதிரி அலைடு business நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு business பண்றதுக்கு பதிலா இப்ப நீங்க அவங்க கிட்ட வாங்க, அல்லது bni India வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்யூனிட்டி, எழுபத்தி ஓராயிரம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. நீங்க எனக்கு ஒரு ப்ராடக்ட் பண்றது இல்ல, உங்க மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரும் எந்தெந்த எந்தெந்த ஸ்டேட்ல இருக்காங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்கிறது தெரிஞ்சுட்டு அதோட அலைடு ப்ராடக்ட்ஸையும் சேர்த்து நீங்க உங்களுடைய கஸ்டமருக்கு வித்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ஆவரேஜ் டிரான்சாக்ஷன் வேல்யூ, உங்களோட பில் வேல்யூ, டிரான்சாக்ஷன் வேல்யூ வந்து கூடுது. இப்ப நாலு விஷயம் பார்த்திருக்கோம். நிறைய லீட்ஸ் வந்து பிஎன்ஐயால ஜென்ரேட் பண்ண முடியுது, சேல்ஸ் கன்வர்ஷன் வந்து அதிகப்படுத்த முடியுது, கஸ்டமர்ஸ்னுடைய நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸை bni மூலியமா கூட்ட முடியுது, நாலாவது டிரான்சாக்ஷன் வேல்யூ என்னால கூட்ட முடியுது. கடைசி எல்லாருக்கும் முக்கியம், நம்ம எல்லாம் என்ன business ல இருக்கோம்? காளிராஜ் என்ன business ல இருக்காரு? காட்டன் பாக்ஸ் மேனுஃபேக்சரிங்கா? அப்படியா? சிவா என்ன business இருக்கீங்க? பிரிண்டிங்ல இருக்கீங்களா? ஓ அப்படியா? சந்தோஷ் எதுல இருக்கிறாரு? ஜென்செட், ஜென்செட் வந்து லீசிங்லயா? அப்படியா? இல்ல, இந்த business ல நம்ம யாரும் இல்ல. We are all the business of making profits. கரெக்டா இல்லையா? இங்க யாராவது வந்து நான் தர்மத்துக்கு தான் சார் வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றவங்க யாராவது கை தூக்கும் பார்ப்போம். ஒருத்தரும் இல்ல. தனக்கு போகுதா? ஹலோ, தனக்கு போகுதா? தானம். சோ அப்ப நம்ம சம்பாதிச்சு நம்ம தன்னிறைவு பெற்று நம்ம குழந்தைங்க குட்டியெல்லாம் நல்லா வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தானம் பண்ணணும். அப்படிங்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ் நம்ம business க்கு எல்லாரும் வந்தது எதுக்காக அப்படின்னு வந்து சொன்னா ப்ராஃபிட் பாக்குறதுக்கு தான். இப்ப அஞ்சாவது விஷயம் என்னன்னா, ப்ராஃபிட்டை மார்ஜினை நம்ம எந்த அளவுக்கு அதிகரிக்கிறோமோ, ப்ராஃபிட் மார்ஜின் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறோமோ நம்மளோட business உம் வந்து அதிகரிக்கும், நம்மளோட ப்ராஃபிட்டும் வந்து அதிகரிக்கும். இப்ப ப்ராஃபிட் மார்ஜின் அதிகரிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒண்ணு, என்னுடைய கொள்முதல் ரேட்டை வந்து கம்மி பண்ணணும். கரெக்டா? என்னோட பர்ச்சேஸ் ரேட் வந்து கம்மி பண்ணணும். அப்போ bni மாதிரியான ஒரு மார்க்கெட் பிளேஸ் நீங்க எனக்கு காட்டுங்க பார்ப்போம். ஒரு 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 செக்யூர்டு, ஃபுல்லி கமிட்டட், நம்பகத்தன்மையோட உள்ள ஒரு மார்க்கெட் பிளேஸ். எனக்கு சில்லி வேணும்னா இன்னைக்கு எனக்கு bni குண்டூர்ல வந்து இருக்கு. எனக்கு மண்டபம் வேணும்னா இன்னைக்கு வந்து bni கோலாப்பூரியா, சோ கோலாப்பூர் கோலாப்பூர்ல வந்து இருக்கு. எனக்கு வந்து நல்ல சாரீஸ் வேணும், சல்வார் வேணும்னா வந்து இன்னைக்கு எனக்கு bni பாம்பேல இருக்கு, bni கொல்கத்தால இருக்கு, bni சூரத்ல இருக்கு. சோ எனக்கு நல்ல பட்டாசு வேணும்னா, நல்லா பிரிண்ட் பண்ணணும்னா எனக்கு வந்து இன்னைக்கு bni Sivakasi virudhunagar வந்து இருக்குது. So we can search and we can get our vendors across B N I India. நீங்க உங்களோட இன்டர்நேஷனல் பிராண்டா இருந்துச்சுன்னா across the world you can source all your vendors. அப்ப என்னோட சோர்சிங் வந்து இங்க எஃபெக்டிவா இருக்கும்போது என்னுடைய பர்ச்சேஸ் காஸ்ட் வந்து கம்மியாகும். பர்ச்சேஸ் காஸ்ட் கம்மியானா என்ன ஜாஸ்தியாகும்? ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய ப்ராஃபிட் வந்து ஜாஸ்தியாகும். Because உங்களுக்கு ஒரு ட்ரேட் சீக்ரெட் வந்து சொல்றேன், profit is not made during sales. சேல்ஸ்ல பண்றது ப்ராஃபிட் ரொம்ப ரொம்ப கஷ்டம். Profit is not made during sales. I own a restaurant.
இன்னைக்கு வந்து அரிசி ஃபார் எக்ஸாம்பிள் சே நூத்தம்பது ரூபா ஒரு கிலோக்கு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு என்னோட வெண்டார் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக இருநூறு ரூபாயா வந்து அரிசி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இமீடியட்டா வந்து என்னால மெனு கார்டை வந்து மாத்தி உடனே பிரியாணியோட ரேட்டை வந்து முந்நூறுல இருந்து முன்னூத்தி இருபதோ அல்லது முன்னூத்தி ஐம்பதோ ஆக்க முடியாது. It will not make sense. Same thing for a meat vendor or vegetable price உங்களுக்கு மேலே கீழே வந்து போயிட்டு இருக்கு, உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ சேல்ஸ்ல வந்து என்னால ப்ராஃபிட்டை வந்து பார்க்க முடியாது. ப்ராஃபிட் எங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பர்ச்சேஸ்ல பார்க்கணும். So profit is not made during sales, profit is made during purchase. உங்க பர்ச்சேஸ் எவ்வளவு தூரத்துக்கு குறைய இருக்கோ அவ்வளவு தூரம் உங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதுக்கும் பிஎன்ஐல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் பிளேஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த top five things to grow your பிசினஸ்ல பிஎன்ஐ நீங்க பிரிச்சு பார்க்கவே வந்து முடியாது. The only thing you have to do is B N I is an amazing tool. ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் மாதிரி, அல்லது ஒரு மொப்லா பென் மாதிரி, அல்லது ஒரு ஐபோன் மாதிரி. ஒரு ஐபோனை வெறும் போட்டோ எடுக்கிறதுக்கோ அல்லது வெறும் மெசேஜ் அனுப்புறதுக்கோ ஃபோன் பார்க்கறதுக்கோ வந்து கண்டிப்பா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வாங்க மாட்டோம். We use for lot of other things. அதே மாதிரி தான் ஒரு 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 காரா இருந்தாலும் சரி, ஒரு லக்ஸுரி காரா இருந்தாலும் வந்து சரி. So B N I has its place and B N I it is you as a tool. நீங்க அதை எப்படி கரெக்டா யூஸ் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து. ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு நம்மளால ஒரு நட்டையும் போல்ட்டையும் வந்து கழட்ட முடியும். அதே ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஒரு ராக்கெட்டையும் வந்து லான்ச் பண்ண முடியும். So now it is uh, up to you how you are going to effectively use B N I. Virudhunagar and Sivakasi members and all the members across uh, B N I Tamil Nadu, B N I T N T, Tirunelveli, Tenkasi, Nagercoil and Tuticorin region is always there to ready to support. We are a six hundred fifty plus members community. We are there for collaboration. We are there to connect and we are there to celebrate all of our successes together. என்னோட senior launch D C and support D C Mister Mohammed Anees வந்திருக்காங்க. Plus and couple of members from my Aindanai chapter வந்திருக்காங்க. Go network with them, network with them and uh, எங்க ரீஜனுக்கெல்லாம் வந்து வாங்க. We invite us to your region. We will do conclaves, we will do one-to-ones and all those stuff. We will connect, collaborate and celebrate. Wishing you all the best, uh, B N I Sivakasi and Virudhunagar. Looking forward to see you more in the coming days and the coming months and years. Thank you.